ராணி எல்லாரும் சொல்லுதம்ல ராணி, போகாத ராணி வீட்டுக்கு. அங்க போய் அவங்க கூட சண்டை போட்டு மல்லு கட்டிட்டு கிடந்தா அந்த பிள்ளைகளும் சங்கடப்படும்ல. படிக்க போத பிள்ளைகளும் எப்போ இப்படி சண்டை கட்டிட்டு இருந்தா பிள்ளைகள் படிப்புல கூட கவனம் செலுத்தாதுமா. நீ வா எங்க வீட்டுக்கு வா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவியா.
ஆமா ராணியக்கா உங்க வீட்டுக்காரவே சண்டை போடுற இதுல தான் போயிருக்காவ. நீங்க போகாதீங்க, எப்படி போனாலும் இன்னைக்கு சண்டை நடக்க தான் செய்யும். நீங்க போய் லட்சுமி கூட இருங்க வீட்டில். அப்புறம் நான் ராத்திரி பார்த்து போவீங்களா, இல்லைன்னா காலையில எந்திரிச்சு போனா போதும். ஆமா ராணியக்கா, நாங்க வேணா போய் பிள்ளைகளை கூட்டிட்டு வரோம் லட்சுமி அக்கா வீட்டுக்கு. லட்சுமி அக்கா வீட்டுக்கு போக பிடிக்கலன்னு எங்க வீட்டுக்கு வாங்க.
அப்படி எல்லாம் இல்லை சின்ன பொண்ணு, யார் வீட்டுக்கு போக பிடிக்காமலாம் இல்லை சின்ன பொண்ணு. அப்புறம் என்ன ராணி, வா ராணி எங்க வீட்டில் வந்து இரு ராணி, காலையில போலாம். சண்டை முடிஞ்சிட்டு போவ ராணி, இப்போ போவாத. அவன் தண்ணியை போட்டு கிறுக்கு மாதிரி அலையிறான். அந்த பொம்பளை அதுக்கு மேல கிறுக்கா இருப்பா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று ஏதாவது செய்வா ராணி, நீ போவாத ராணி. சரிக்கா. ஏட்டி உமா வசந்தி, நானும் சின்ன பொண்ணு ராணியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம். நீ பிள்ளைகளை போய் கூட்டிட்டு வாங்கம்மா ரெண்டு பேரும். ஆ சரிக்கா. சொல்லிட்டு சத்தியாட்ட எங்க வீட்டுக்கு வர சொல்லுங்கம்மா, அவங்க அம்மா அங்கதான் இருக்காவன்னு சொல்லுங்க, வருவாளுவ. ஆ சரிக்கா.
ராணியக்கா எந்திங்கக்கா போவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஏய் அங்க என்ன ரெண்டு பேரும் வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்கிய? காப்பி போட சொன்னது காதுல கேட்கலையோ? காப்பியை போட்டு கொண்டு வாங்க, இல்லைன்னா உங்க அம்மைக்கு விழ வேண்டியது உங்க ரெண்டு பேருக்கு விழும்.
ஆ எப்போ கொண்டு வரேன்ப்பா. சுவாணி காப்பி எப்படி போடுதுன்னு தெரியலையேட்டி. ஏட்டி எனக்கு பயமாக இருக்குட்டி சத்தியா. அம்மா வேற எங்கே போனான்னு தெரியல, அம்மையும் காணோம். இது இந்த கிழவி வேற பெறத்தோடி போயிருக்கு தேடி வாரேன்ட்டு. இந்த அப்பா வேற இப்படி கிடந்து அலறிட்டு இருக்காவ, பயமாக இருக்குட்டி அடிப்பாவளோன்னு. நம்மள அம்மா அடிக்கவளா விட மாட்டாடி, வந்துருவா.
சோனியம்மா சத்தியம்மா என்ன செய்றிய?
ஏத்தே வாங்கத்தே, சும்மா தாம்தே இருக்கோம். ஏத்தே எங்கள் அம்மையை பார்த்தீங்களாத்தே?
ஏன் பார்க்கல? உங்க அம்மையை தான் டெய்லி பார்த்துட்டு இருக்கோம்ல.
இல்லத்தே, எங்கள் அம்மா இந்த வேலைக்கு போனால இன்னும் காணோம் தே, அதான் கேட்டோம்.
ஏன் மக்களே வீட்டில் எதுவும் சண்டையோ?
இல்லத்தே, சும்மா தான் கேட்டோம்.
ரெண்டையும் நல்லா வேக்கியானமா தான் வளர்த்துருக்கு ராணி. சண்டைன்னு வெளியே சொல்லுதுகளான்னு பாரு. சுவாணி சத்தியா அவங்க அம்மையா போய் ரோட்டில் கிடந்து சண்டை போட்டது உருண்டது எல்லாம் தெரியும். உங்க அம்மா இப்போ இந்த லட்சுமி அக்கா வீட்டில் போய் அழுதுட்டு உட்காந்துருக்கா. உங்க ரெண்டு பேரும் அங்கே வர சொன்னா வீட்டுக்கு வந்து உங்க அப்பா ரெண்டு அடி இடி போட்டுருவாருன்னு ஒரே பயமா இருக்கும் போல. அதனால அங்க போய் இருக்கா உங்க அம்மா. உங்க ரெண்டு பேரும் என்ன அனுப்பி கூட்டிட்டு வர சொன்னாவ, வாரில என்ன?
என்னத்தே சொல்லுதியே? லட்சுமி அத்தை வீட்டில் போயா இருக்காவ?
ஆமா சத்தியா, வாங்க போவோம்.
ஏத்தே வேண்டாம், எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் பாட்டிக்கும் தெரிஞ்ச எங்களை அவ்வளோதான் தே, தோலை உரிச்சிருவாவத்தே. எங்கள் அம்மா அப்படி எங்களை விட்டுட்டு வெளியெல்லாம் போய் இருக்க மாட்டா. கொஞ்ச நேரம் வேணால் பார்த்துக்கிடுங்க தே, கொஞ்ச நேரம் கழிச்சு வேணால் அனுப்பிவிடுங்க.
இல்ல சத்யா, சுவாணி உங்க அப்பா தான் ரொம்ப குடிச்சிட்டு கிடக்காவல, வீட்டுக்கு வந்து ரொம்ப சண்டை நடக்குமா, அதான் அங்க போய் இருக்கா உங்க அம்மா. வாங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மா எது உங்க அப்பா செஞ்சுட்டாருன்னா என்ன செய்வீங்க?
ஏன் தே இப்படி சொல்லுதே? ஏற்கனவே நாங்கள் பயந்து போய் கிடக்கோம், இப்படி சொல்லாதே தே. வசந்தி அத்தை, நாங்கள் பத்திரமா வீட்டில் இருந்துக்கிடுதோம், எங்கள் அம்மாகிட்ட சொல்லிருங்க. நாங்கள் வந்தோம்னா எங்கள் பாட்டி எங்கள் அப்பாவும் எங்களை சும்மா விட மாட்டாவத்தே. நாங்கள் இங்கே இருந்துக்கிடுதோம், எங்கள் அம்மாகிட்ட சொல்லுங்க. எங்கள் அம்மையும் எங்கள் அப்பா கொஞ்ச நேரம் கோவப்பனோடனே ஒரு நைட்டு ராத்திரிக்கு மட்டும் வீட்டுக்கு வர சொல்லுங்க தே.
ஆமாம், எங்களை வெளியே விட்டா அவ்வளோதான். இப்போ எங்கள் அத் எங்கள் பாட்டி வேற எங்கள் அம்மையை தேடி போயிருக்கு. எதுவும் சண்டை எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிடுங்க தே.
ஏன் இப்ப சீனு முடிஞ்சிட்டுன்னு பார்த்தா இப்பதான் தொடங்குது வேலையே. மாமியா கிளை வேற தேடி வந்திருக்கோம். உங்க பாட்டி இப்ப தேடியா போயிருக்கு.
ஆமாத்தே, எங்கள் அம்மா மேலே செம்ம கோவத்தில் போயிட்டுருக்கா. எங்கள் அப்பா வந்து வீட்டில் சத்தம் போட்டாவளா, அதோட அவளும் கிளம்பிட்டா எங்கள் அம்மையை தேடி.
அப்படியா மக்களே, இது உங்க அம்மைக்கு தெரியுமா?
இல்லத்தே, தெரியாது.
சரி மக்களே, அப்ப நீங்க வரல இருந்துக்கிடுவீங்களோ?
ஆமாத்தே, நாங்கள் வரல, நாங்கள் இருந்துக்கிடுதோம் தே பத்திரமா.
சரி மக்களே, அப்ப நான் உங்க அம்மிட்ட போய் சொல்லுது என்ன?
ஆ சரி தே.
ஐயப்பா, இப்பதான் தொடங்குது போல. சீக்கிரம் ஓடி உமாட்ட சொல்லுவோம். உள்ள வாடின்னு சொன்னதுக்கு வெளியிலே நின்னுக்கிட்டான்.
எட்டி அப்பா அம்மா இப்போதைக்கு வீட்டுக்கு வரமாட்டா போல, பயமாக இருக்குடி. ஏன் டீ பயப்படுது? அம்மா வீட்டுக்கு வந்து அப்பா இருக்கிறதுக்கு கோவத்தில் ஏதோ அடிச்சிட்டாவன்னா என்ன செய்ய? அம்மா அங்கிட்டுனாலும் நிம்மதியாக இருக்கட்டும் டீ, கொஞ்ச நேரம் கழிச்சு வருவா. நம்மளை விட்டுட்டு எங்கே போவா? ஆ சரி சத்தியா. சரி வா, காப்பி எப்படினாலும் போடுவா வாம் டீ. ஆ சரி டீ. ஏட்டி நேற்று ஒரு மீன்காரன் மீன் கொண்டு வந்தான்ல, அவனை பாத்தியா?
ஏன்க்கா நான் நேற்று மீனே வாங்கலையே, பார்க்க கிடையாது.
ஏட்டி புதுசாக வந்துருந்தாம் டீ, ஒரு வாரம் ஆச்சு மீன் கறி வச்சு. சரி கொஞ்சம் கொஞ்சம் போல் மீனை வாங்கி கறி வச்சு சாப்பிடலான்னு வாங்கினேன் பார்த்திக்க. ஒரு வகைக்கு ஆகாத மீனை தள்ளி விட்டு போயிட்டாம் டீ. ஒரு ரெண்டு மீன் கூட தான் கிட்டக்கு தரவே மாட்டேன்னா. நல்ல மீன் நல்ல மீனுன்னு சொல்லி ஏமாத்திட்டாம் டீ.
ஏங்க்கா நீங்கள் இத்தனை நாள் மீன் வாங்குதே இல்லை, உங்களுக்கு என்ன நல்ல மீன் கெட்ட மீன் பார்த்தா வாங்க தெரியல?
ஏன் டீ அவன் தொட்டு வாக்க விட மாட்டேங்க டீ, தூர நின்று வாங்க சொல்லுதான் பார்த்துக்க. மீன் ஆகாத மீனாக இருந்தால் நாளைக்கு வரும்போது காசு திருப்பி வாங்கிடுங்கன்னு சொன்னான். ஆளுங்கன்னு அந்த அளவில் போன வந்து இது வரைக்கும் காண பார்த்துக்க.
எக்க ஒவ்வொருத்தையும் இப்படி ஏமாத்தி தான் விற்றுட்டு போவாங்க. நம்ம தொட்டு பார்த்து வாங்கணும் இல்லைன்னு வாங்கக்கூடாதுக்கா. மீன் எல்லாம் இப்படி ஆகாத மீனை தள்ளி விட்டுருவாங்க.
வாயில் வைக்கிறதுக்கே அவளை நேற்று என்னமோ மாதிரி இருந்துச்சு முட்டி கறி. எங்கள் வீட்டுக்காரவே ஏசி ஏசின்னு ஏசிட்டாவ. அடுத்த வாட்டி வந்தவனை சும்மா விடக்கூடாது. நீ என்ன கறி வச்ச இன்னைக்கு?
எக்கன்னா சாம்பார் தாங்க வச்சேன் இன்னைக்கு. ஒரு கூட்டு கூட வைக்க கிடையாது. ஒரு மாதிரி தலைவலிச்சு அந்தால சாம்பாரை மட்டும் வச்சு சோத்த பங்கி வச்சுட்டேங்க.
அப்படியா?
எக்க இந்த முனியம்மாக்கா எதுக்கு இப்படி கோபம் போறாவ?
எங்க டீ?
இந்த பக்கம் தாக்கா வாராவ.
ஏட்டி முனியம்மா, ஏன் முனியம்மா இப்படி கோமா போயிட்டு இருக்க? எங்கே போயிட்டு கிடக்க? ஏட்டி எங்கள் வீட்டு மூதேவி இந்த வழியில எதுவும் பாத்தீலாட்டி? இல்லட்டி, ஏன் அவளை பிடிச்சி இப்படி திட்டிட்டு தேடிட்டு கிடக்க? திட்டணுமா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு கொண்டுலாமான்னு இருக்க. அவ எங்கிட்டு போய் தொலைஞ்சு கிடக்கான்னு தெரியல.
ஏன்க்கா என்னாச்சு?
ஏட்டி என் மயனை ரோட்டில் வச்சு ஏசிருக்காம்டி. நாலு ஆட்களுக்கு முன்னாடி அவன் எவ்வளோ வருத்தப்படுதான் தெரியுமா? வீட்டில் வந்து இருந்து ஒரு மாதிரி அழுகுதாம்டி. ஆம்பளை ரோட்டில் வச்சு ஏசினாளா?
என்னம்மா இந்த பொம்பளைக்கு இப்படி கோவம்? ஆம்பளை என்னத்துக்கு ரோட்டில் வச்சு ஏசணும்? நாலு ஆளுகளுக்கு முன்னாடி ஏசினா கோவம் தானே வரும்.
ரெண்டு கூடு கொடுத்துட்டு தான் வந்திருக்கான். அந்தால எங்கிட்டு போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரியல. நான் போய் இன்னைக்கு ரெண்டு கொடுத்துட்டு வரலான்னு பார்க்க எங்கிட்டு போயிருக்கான்னு தெரியல. இந்த பக்கம் காணல ஏட்டி முனியம்மா. இந்த சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பாவ, இல்லைன்னா இந்த ராணி வீட்டுக்கு போயிருப்பாளுவ. இன்னைக்கு தென்னந்தோப்புக்கு தேங்காய் பறக்க போனாலும்ல.
ஆமா, என்னத்துக்கு தான் வேலைக்கெல்லாம் விடுதியா? வேலைக்கு விடுற கொழுப்பு தான்க்கா இப்படி எல்லாம் திமிரில் ஆடுதாவ.
அதான் டீ, அதான் இன்னி அவ்வளோ உண்டு இல்லாமல் செய்தேன் பாரு. கையும் காலையும் உடச்சி வீட்டுக்குள்ள போடுதே. சரி இங்கிட்டு வரல, அங்கிட்டு எதுவும் போய் பாரு. சரிங்க டி, நான் போய் பார்த்துட்டு வாரேன் என்ன. ஆ சரி டி.
கழுதை எங்கிட்டு போய் திரியுதுன்னு தெரியல மூதேவி. ஏட்டி பாத்தியா மருமகளை என்ன விரட்டு விரட்டிட்டு போறான்னு?
ஆமாம் பத்தியிலக்கா, நம்ம எதுவும் சொல்ல முடியுமா? அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினோம்னா இவள் நம்மள ஆஞ்சிருவா. அது இருந்தா என்னக்கா செய்ய, ரெண்டு பொட்டை பிள்ளையில கையில் வச்சுக்கிட்டு இவன் குடிச்சிக்கிட்டு இப்படியே அந்த ஆள் அலையிறான். இந்த பொம்பளை மொவேன் மொவேன்னு மொவேன்னு சப்போர்ட்டு போட்டு திரியுது. அந்த பொம்பளை என்னதான் செய்வா?
பாவமாக இருக்குடி. தாய் தப்பு இல்லாதவளை இவங்க தானே பார்த்து வேணும் வேலைன்னு கொண்டு வந்தாவ. இன்னைக்கு அவளை கொண்டு வந்துட்டு இப்படி காயப்படுத்துது அவளே. கேட்கறது கூட யாரும் கிடையாது. நம்ம சப்போர்ட் போட்டு பேசினோம்னா நம்ம ரெண்டு பேரும் ஆத்தாளுமோன்னு சேர்ந்து ஆஞ்சிருவாளுவ.
நம்ம எதுவும் கேட்க முடியாதுக்கா.
பாவம் இன்னைக்கு எதுக்கு சத்தம் போட்டிருப்பா? அவள் சும்மாலாம் சொல்ல மாட்டாடி, எதுவும் பிரச்சனைக்கே போக மாட்டா. இவன் எதுவும் செஞ்சிருப்பான், அதனால தான் அவள் சத்தம் போட்டிருப்பா.
ஆமாக்கா, இந்த கிழவி ஒரு ஆகாத கிழவி. இந்த முனியம்மக்கானாலும் கொஞ்சம் பிள்ளைக்கு சொல்லி புத்திமதியை சொல்லலாம்ல. குடிக்கிறதுனால அவன் உடம்புக்கும் தான் கேடு.
எங்க அப்படி சொல்லுறதை கேட்காளுவ. நான் பெருசா நீ பெருசான்னு நின்றுட்டடக்கா. அந்த பிள்ளைகளை பற்றியும் கூட யோசிக்க மாட்டேங்க. மொவன் மொவன் ஆடுதான், அவள் அம்மா அம்மான்னு ஆடுதான். என்னத்த சொல்ல?
பாவங்க, இப்போ அந்த அவளை போய் என்ன பாடுபடுத்த போதும் இந்த கிழவி.
என்னமும் செய்யட்டும், நம்மளாலலாம் குறுக்க போக முடியாது.
யார் ராணி அக்கா இன்னும் சோகமா இருக்கியா? இப்பவாது சந்தோஷமா இருங்க. லட்சுமி அக்கா வீட்டுக்கு வந்தாச்சுல. இன்னைக்கு இருக்கவையே நாளைக்கு இருப்போமா இல்லையான்னு கூட தெரியாதுக்கா. இருக்க வரைக்கும் நிம்மதியா இருங்க. இந்த ஆவாதனையெல்லாம் மண்டையிலேருந்து எடுத்து தள்ளி போடுங்க. இந்த மாதிரி வேலைக்காவாத ஆம்பளையிலெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய? இந்த ஆளை பத்திலாம் யோசிக்காதீங்கக்கா, தூரப்படுங்க. பிள்ளைகளை மட்டும் பத்தி யோசிங்க.
நான் எங்கே சின்ன பொண்ணு இந்த ஆளை பற்றிலாம் யோசிக்கேன்? இந்த ஆளை பற்றி நான் யோசிக்கதே கிடையாது சின்ன பொண்ணு. இந்த ஆளை திருத்தணுங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாது. இந்த ஆளை தான் சம்பாரிச்சு தர மாட்டேன். நம்மளாவது பிள்ளைகள் படிப்பு செலவுக்காக தான் சின்ன பொண்ணு நான் அந்த வேலைக்கு இந்த வேலைக்கும் வாரேன். அதையும் இப்படி போய் கெடுக்கானே. அதான் மனசு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு. சங்கடமா இருந்தாலும் அவன்கிட்ட போய் பேசாத சண்டை போடாத நான் சொல்லுதம் டீ. சொல்ல சொல்ல நீ எதுக்கு போற? ரோட்ல வச்சு அவன் அடிக்கும்போது நமக்கு தானே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அவன்கிட்ட அடி வாங்கணும் என்ன தேவையா இருக்கு?
ஏன் மூதேவி, என் மயனை அசிங்கப்படுத்திட்டு இங்கே தான் வந்து ஒளிஞ்சு கிடக்கியா? கொஞ்ச நேரம் ஒன்று காணோன்னு எதுவும் குளத்துலையும் குட்டையில விழுந்து செத்துட்டியோம்ல நினைச்சேன். சாகாம இங்கே தான் வந்து கிடக்கியா? என்னைக்கு வந்து என் குடும்பத்தில் கால் வச்சாலும் அன்னைக்கே நாசமாக போச்சு.
ஆமா சொல்லுவீங்க, நீங்க எல்லாம் சொல்லுவீங்க. உங்க குடும்பத்துல இருந்து கால் வச்சனாலே நாசமா போச்சு. என் வாழ்க்கையே சீரழிச்சிட்டு உங்க மயனுக்கு என்ன கட்டி வச்சு இப்படி காலையில ராத்திரியும் பார்க்காம இப்படி குடிச்சிட்டு அலையுதவ எதனால கேக்குறீங்களோ? நீங்க தான் காரணம். எங்க குடும்பம் கெட்டு போனதுக்கே நீங்க தான் காரணம்.
ஏய் எதுவும் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு கிடந்த விளக்கமா எடுத்து நாலு சாத்து சாத்திர பார்த்துக்க.
முனியம்மத்தை எதுக்கு நீங்க இப்படி வந்து சத்தம் போட்டிருக்கீங்க? அவிய வீட்டுக்கு வந்தா சண்டை நடக்கும் தானே இங்க வந்து இருக்காவ. எதுக்கு இப்படி வந்து சத்தம் போடுதியா?
அதானே எதுக்கு இப்படி பேசிட்டு கிடக்கிய? அவைய தான் பத்தாதுன்னு அடிச்சிட்டு போயிருக்காங்க, நீங்களும் வந்துட்டீங்களா? கொஞ்சம் புத்திமதியா சொல்லலாம்ல. அவ சும்மா இருக்க மனுஷனையா சத்தம் போடுதா? தண்ணி அடிச்சு இப்படி அலம்பல் பண்ணனால தானே சத்தம் போடுதா? அதெல்லாம் ஏறாதுக்கா, இது மண்டைக்கு அதெல்லாம் ஏறாது. இவியலுக்கு பூரா நான் தான் குடும்பக்காரியா தெரியுவேன். இவிய மயம் பண்ற தப்ப பூரா மறைச்சுக்குவாவ.
ஏய் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குன்னு ஆடாத, வீட்டுக்கு தான் வந்து ஆகணும். கால் ரெண்டு முறிச்சிரும் பார்த்துக்க முறிச்சு. என் மயனை ரோட்டில் வச்சு கேவலப்படுத்திருக்கியா?
உங்க மயன் என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்களா நீங்க? கேட்காம வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கியே. ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருக்கு, நானும் பொறுத்து பொறுத்து போகுது. என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு.
ஏன் டீ உன் பொறுமையில இருந்தா என்ன செய்வ? காமி டீ காமி. உன்னை நான் அவன் அடிச்சுட்டு சும்மா விட்டுட்டு வந்துட்டான் பாரு, உன்னை கொன்றுக்கணும். இங்கே ரோட்டில் வச்சு பேசக்கூடாது டீ. நீ ஆள் இருக்கு தைரியத்தில் ஆடுத. நீ வா வீட்டுக்கு வா.
ஏன் முனியம்மத்தை என்ன மிரட்டிதிய?
நீங்க வீட்டில் போய் என்ன செய்ய முடியும்? நாங்கெல்லாம் இருக்கோம். அவங்களுக்கு யாரும் இல்லை. நீங்க சும்மா ஆடாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்.
சின்ன பொண்ணு, நான் உன்கிட்ட பேசுறதுக்கே வரல.
நீங்க இப்படி ரோட்ல வச்சு மிரட்டுமா நாங்க என்ன கேட்டா இருக்க முடியும்?
நீ வீட்டுக்கு வாட்டி பேசிக்கிறேன்.
கிழவி என்ன துள்ளிக்கிட்டு வாரா? இவளையெல்லாம் அடக்கி வைக்கலன்னு அடங்க மாட்டா. மயன் அடக்க துப்பில இருக்கவையில பூரா சண்டைக்கு வாரா.
இவெல்லாம் ஒரு பொம்பளை, இவ புத்திமதி சொன்னா அந்த ஆள் அப்படி இருப்பானா? மயனை பகலே ராத்திரி குடிக்க விட்டுக்கிட்டு அந்த ஆளை விட்டுருக்கு. ரெண்டு பேட்டியல் இருக்கு, ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்கு, இவளுக்கு ஏதாவது கவலை இருக்கா?
அது எப்படி ராணி அக்கா புருஷன் நல்லா குடிச்சு சீக்கிரமா செத்தாதானே சொத்தை பூரா மகளுக்கு எழுதி கொடுக்க முடியும். ராணி அக்கா குடும்பம் நல்லா ஆயிட்டுன்னா சொத்துல பங்கு கேட்பாவில, அதுக்கு தான் இந்த கிழவி திட்டம் மட்டும் எல்லாம் செய்யுது.
அது இந்த ஆளுக்கு புரியணும்ல சின்ன பொண்ணு. ஏக்கா நான் வீட்டுக்கு போறேன்க்கா, இவளுக்கு என்ன செய்தாலும் வந்து நானும் பார்க்கேன். ராணி வேண்டாம் ராணி, அவகிட்ட போய் என்னத்தையும் மல்லு கட்டிட்டு நீ இரு ராணி.